ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போகிறது Attack on Titans episode 13. Open பண்ணா போன பாட்டில் எரனை நம்பி இறங்கி கடைசியில் அவனே மட்டையாகி அவனை காப்பாத்துறதுக்குள்ள படாத பாடுபட்டு கடைசியில் அர்மின் தான் பழைய பிளாஷ்பேக்கெல்லாம் கிண்டி விட்டு நம்ம எரனை மறுபடியும் கான்சியஸ்க்கு கொண்டு வந்தான். அப்போ ஜீனை காட்டுறாங்க. அவன் பயந்து போய் ஒரு வீட்டுக்குள்ள ஒளிஞ்சு உட்கார்ந்துகிட்டு இருப்பான். அந்நேரம்னு பார்த்து வெளியில ஒரு titan வாக்கிங் வந்துகிட்டு இருக்கும். ஆஹா சிக்குனோன்னா செதச்சிருமேன்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்ப்பான். அப்ப யாரோ அங்க செத்து கிடப்பாங்க. அவங்க கிட்ட பாத்தீங்கன்னா அந்த கியர் இருக்குது. அதை யூஸ் பண்ணி எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறான். நான் வெளியில titan இருக்குது, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம பதறிட்டு இருப்பான். இங்க ஒரு ஸ்குவாடு பயங்கரமா பதறிட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்த ஏகப்பட்ட பேர்ல இப்போதைக்கு இவங்க மட்டும்தான் இருக்காங்க. இன்னும் 5 டைட்டன்ஸுங்க. அதுக்கு பாட்டுக்கு ஏதோ சொந்தக்கார வீட்டுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு இருக்குதுங்க. கேட்டை மூடி இருந்தா அந்த பஞ்சாயத்து இல்ல, மூடுறவன் தான் முக்கிட்டு இருக்கானே. அதே நேரம் இங்க ஜீன் என்ன பண்ணிட்டான், அந்த titan கிராஸ் ஆகி போன உடனே குடு குடுன்னு ஓடி போய் அந்த கியரை எடுக்க ட்ரை பண்ணுவான். இதை மேல இருந்து கோணி பாத்துருவான். பார்க்க மட்டும் தான் செய்வான். இங்க ஜீன் அந்த பெல்ட்டை கழட்டி கழட்டி பார்ப்பான். பெல்ட்டை கழட்ட முடியல. ஏன்னா பயலுக்கு பயங்கரமான பதட்டம். அவனோட நல்ல நேரம் அந்நேரம்னு பார்த்தா அங்க ஒரு titan ஒன்னு வந்துருச்சு. இப்ப ஜீனை எப்படியாச்சும் காப்பாத்தணும்ல, அதனால மார்க்கோ இடையில பூந்து அழகா அதை டைவர்ட் பண்ணி கூட்டு போயிருவான். சிக்குனானா செதஞ்சிருவான். வேற என்ன பண்றது, அவனை காப்பாத்தணும்னா வேற வழி இல்லையே. அந்த டைம் கோனிய ஆனிய வேகமா அந்த டைட்டனை காலி பண்ண வருவாங்க. இப்ப என்னன்னா ஜீன் அந்த கியர் எடுத்து மாட்டிட்டு அடுத்து வந்த titan இருந்து அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆவான். என்ன பஞ்சாயத்துனா அந்த கியர் ஒழுங்கா ஒர்க் ஆகல, பையன் அடிச்சு புரண்டு போய் விழுவான். ஏன்டா எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு பதறிட்டு இருக்கும்போது அந்த titan அவனை பிடிக்க வரும். அந்த டைம்ல தான் கோனி என்ட்ரி கொடுத்து அதோட மண்டையிலே ஒரு மிதியை போட்டு டைவர்ட் பண்ணி கூட்டு போவான். மறுபடியும் வந்து அதை அட்டாக் பண்ணுவான். ஆனா அதுல இருந்து ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆவான். அதுல இருந்து தப்பிச்சாச்சுன்ட்டு ஆப்போசிட்ல பார்த்தா கரெக்டா வாயை பொழந்துகிட்டு இன்னொரு titan வருது. நேரா வாய் வழியா அவன் வயிற்றுக்குள்ளேயே போய் லேண்ட் ஆயிடலாம். அந்த மாதிரி தான் அது வருது. சோலி முடிஞ்சுன்னு நினைக்கும் போது தான் ஆனி அதோட தொண்டையிலே மிதிச்சு அப்படியே ஆங்கில மாத்தி விட்டுட்டா. சோ ஒரு வழியா அடிச்சு புடிச்சு ஜீனை காப்பாத்தி எல்லா வாளுக்கு வந்து சேர்ந்துருவாங்க. நல்ல வேளை யாருக்கும் எதுவும் ஆகல. அந்த டைம் தான் திடீர்னு எல்லாருமே அப்படியே ஒரு செகண்ட் சைலண்ட் ஆகி ஷாக் அழு கூடுவாங்க. டம்மு டம்மு டம்முன்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா பாகுபலி மாதிரி நம்ம பையன் இறன்னு இருக்கான்ல, கல்ல தூக்கிக்கிட்டு நேரா அந்த பாதையை அடைக்க கிளம்பிட்டான். மிகாசாக்கெல்லாம் செம ஹாப்பி. அர்மின்னு ஒரு வழியா சாதிச்சிட்டான்ல. இப்ப என்னன்னா பையன் அவனோட டியூட்டியை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். இவனை எந்த டைட்டனும் அட்டாக் பண்ணாம எஸ்கார்ட் பண்ணி பத்திரமா கேட்டு கிட்ட கொண்டு போய் விட்டுட்டாலே போதும், எல்லா பஞ்சாயத்தும் ஓவர். அப்பந்தான் இயான் சும்மா டெரரா லுக் விட்டு எல்லா சோல்ஜர்ஸ்க்கும் ஒரு ஆர்டர் போடுவாரு. நம்ம உயிரே போனாலும் சரி எரனை எப்படியாச்சும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணியே ஆகணும், இந்த டைம் விடாதீங்க, இதுதான்டா நமக்கு இருக்க கடைசி சான்ஸ்னு சும்மா வெறியோட சொல்லுவாரு. எல்லாரும் சண்டைக்கு தயாராயிட்டாங்க. இப்ப என்னன்னா அந்த titans எல்லாம் இடையில வந்து அவனை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஆனா அவனை ஸ்டாப் பண்ண விடக்கூடாது. சோ ஜீனு, ஆனி, கோனி, மார்க்கோ இவங்க எல்லாம் டாப் ஆஃப் the வால்ல இருந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம அர்மீனும் மிகாசாவும் எரன் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணணும். இதாண்டா என் ஆர்டர்னு சொல்லிட்டு கிளம்பும் போது அவருக்கு பயங்கரமான ஷாக்கு. என்னன்னா மிட்டபியோட ஸ்குவாடு கீழ இருந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிளஸ் என்னன்னா எந்த டைட்டன்ஸுமே இவங்களை கண்டுக்க கூட இல்ல. அந்த கேப்பை யூஸ் பண்ணி அதுல காலி பண்ண வேண்டியதானே. அதுங்க கிட்ட போய் நின்னுகிட்டு நாங்க இங்க இருக்கோம், ஒழுங்கா திரும்பி வந்துருங்க, இல்லைன்னா உங்க கழுத்தை வெட்டி போடுவோம், காலை வெட்டி போடுவோம்னு மிரட்டிட்டு இருப்பானுங்க. சைலிஸ் ஃப்ளோஸ். உடனே அதுகளும் கடுப்பாயி எவன்டாவன் சும்மா போயிட்டு இருக்கவனை சொரிஞ்சு விடுறதுன்னு சொல்லி இவனுங்களை விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மிட்டபி ஸ்குவாடுங்க அதுகிட்ட இருந்து தப்பிச்சு பில்டிங்க்கு மேல ஏறி ஓடிட்டு இருக்காங்க.
எரனை காப்பாத்துறதுக்காக சூசைடல் மிஷனை பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ இவங்களுக்கே பார்க்க கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதை விட்டா இவங்களுக்கு வேற வழியே இல்லை. சரின்ட்டு இயானு மிட்டபி ஸ்குவாடை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போவாரு. நம்ம அர்மினும் மிகாசாவும் எரனுக்கு சப்போர்ட் பண்ண போவாங்க. அங்க பாத்தீங்கன்னா அவன் நிலைமை ரொம்ப மோசம். ஏன்னா அந்த கல்லை எப்படியோ வெறி கொண்டு தூக்கிட்டான். அது பாத்தீங்கன்னா சரியான வெயிட். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா அந்த கல்லோட வெயிட்ல அவனே நசுங்கிடுவானோன்னு அவனுக்கே பயம். ஆப்போசிட்ல தான் அர்மினும் மிகாசாவும் ஹெல்ப் பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. இவங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வந்துச்சுன்னா மாட்டிக்குவாங்களேன்னு எரனுக்கு பயம். இங்க மிட்டபி ஸ்குவாடோட நிலைமை ரொம்ப மோசம். ஒருத்தன் எரனுக்கு பின்னாடி போற டைட்டனை டைவர்ட் பண்றேன்னு இன்னொரு டைட்டனோட கையில சிக்கி சீனாபினமாயிட்டான். அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மிட்டபியை அடிச்சு அவனும் காலி. இதை பார்க்கும்போது ஐயோ பாவம்னு இருக்கும். இங்க நம்ம பையன் கல்லை தூக்கிட்டு போகும்போது அர்மின் சொன்ன வார்த்தைகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். உடனே பழைய விஷயம் எல்லாத்தையும் யோசிச்சு பார்ப்பான். இந்த மாதிரி இவங்க titans கிட்ட எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது அது இதுன்னு. அவனுக்கு இவங்க அம்மாவை கொன்ன titans எல்லாத்தையுமே கொல்லணும், இந்த உலகத்துல ஃப்ரீ பேர்டா சுத்தணும், அதான் பாலைவனம் கடல் அது இதுன்னு இந்த உலகத்துல புது புது விஷயம்லாம் இருக்குது இல்ல, ஐ மீன் அவங்களுக்கு அதை பார்க்கணும், அதுக்காக நான் சண்டை போட்டே தீருவேன்னு வெறியோட போயிட்டு இருப்பான். இவனுக்காண்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருமே அங்க ஒவ்வொருத்தரா செத்துட்டு இருப்பாங்க. உயிரை கொடுத்தாச்சு எல்லாத்தையும் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இருந்தாரே ஐயான்னு அவரையுமே ஒரு titan வாய்க்குள்ள போட்டு ஒரே கவா கவி தின்றுச்சு. அதுவும் எப்படி பாடி உள்ள தலை மட்டும் வெளியே இருந்தோடனே தலை தனியா வந்துருச்சு. எப்படி titans எல்லாம் அங்க பூந்து விளையாண்டுட்டு இருக்குதுங்க. பாவம் ஏகப்பட்டவர் தப்பிக்க முடியாம படாத பாடுபட்டு இருக்காங்க. அந்த டைம் தான் ஒன்னு நோட் பண்ணுவாங்க, ஒரே ஒரு titan மட்டும் தான் இப்ப வாசல் கிட்ட நின்னுட்டு இருக்குது. ஆமா அதை சுத்தி பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்கல்ல, நடுவுல நடக்கிற பாதை இருக்குது, அதை உடைச்சு விட்டுருந்தா கூட அதுங்களால உள்ள வர முடியாம செதறி இருக்குமே. என்ன போங்க, எல்லா ட்ராப்பையும் வைக்கிறாங்க, ஆனா எதையும் யூஸ் பண்றது இல்ல. இப்ப என்னன்னா வாசல் கிட்ட ஒரே ஒரு titan இருக்குது, அதை மிக்காசா காலி பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருப்பா. அந்த டைம் தான் இடையில ரிக்கோ பூந்து அதோட கண்ணை ஒரே போர்டு, அது கதறிட்டு இருக்க அந்த கேப்ல மிக்காசா ஒரு ஜம்பை போட்டு அது கழுத்துல ஒரு போர்டு, அவ்வளவுதான். மிச்சம் இருந்த உடனே காலி பண்ணியாச்சு. நீ அவன் கல்லை வச்சானா போதும். அந்த டைம் அர்மின்னு எரனு உன்னால முடியும்னு ஒரு கத்து கத்துவான். அதான் கேட்டுக்கிட்ட வந்துட்டானே, இதுக்கப்புறம் முடிஞ்சா என்ன முடியாட்டி என்ன. ஒரு வழியா கல்லை இறக்கி வச்சு அந்த ஓட்டையை அடைச்சாச்சு. ஸோ ஒரு வழியா இவங்க ஸ்டார்ட் பண்ண மிஷனை பையன் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டான். எல்லாத்துக்குமே அவ்வளோ சந்தோஷம். சொல்ல போனா அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. ரிக்கோலாம் யாரு சாவுமே வீண் போகல, ஒரு வழியா நம்ம மிஷனை அக்கம்ப்ளிஷ் பண்ணிட்டோம்னு சொல்லி எல்லோ ஃபிளாரை மேல ஷூட் பண்ணி விடுவான். அதாவது முத முறையா டைட்டன்ஸை பீட் பண்ணி இப்படி ஒரு சக்சஸை பார்த்திருக்காங்க. நியாயப்படி இந்த மொத்த ஊருமே அழிஞ்சிருக்கணும், ஜஸ்ட் மிஸ். எல்லோ சிக்னலை பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு பிளான் சக்சஸ் ஆயிருச்சுன்னு. டாட் பிக்சஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இப்போ அவங்க வேலையை முடிச்சாச்சு, இதுக்கப்புறம் அவங்கள சேஃப்டியா காப்பாத்தணுமே. எப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சில titans எல்லாம் சுத்திட்டு தானே இருக்குதுங்க. அதனால ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அனுப்பி எலைட் ஸ்குவாட் எல்லாத்தையும் காப்பாத்தி கூப்பிட்டு வாங்கன்னு ஆர்டர் போடுவாரு. அங்க மத்த titans எல்லாம் வெளியில போக வழி இல்லாம முக்கிட்டு இருக்குதுங்க. இனிமேட்டு அவ்வளவுதான், டண்டனக்காதான்னு வைங்க, வளைச்சு வளைச்சு வச்சு வெட்ட மாட்டானுங்க. இப்ப என்னன்னா கல்ல ஏறன்னு இறக்கி வச்சிட்டான். ஆனா titans எல்லாம் இப்ப அவனை நோக்கி வந்துகிட்டு இருக்குதுங்க. மத்தவங்க எல்லாம் ஈஸியா தப்பிச்சு போயிடலாம். எரனும் நார்மலா இருந்தானா எஸ்கேப் ஆயிருவான். ஆனா அவன்கிட்ட இப்ப எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்ல. அர்மின் தான் கஷ்டப்பட்டு அவன் பாடியை கிழிச்சு அவனை உள்ளுக்குள்ள இருந்து வெளியில இழுப்பான். பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பயங்கரமா கொதிக்குது. எரனுமே அப்படியே மயக்கத்துல தான் இருக்கான். பின்ன பையன் கொஞ்ச நஞ்ச வெயிட்டையா தூக்கிட்டு வந்திருக்கான். இதுக்கப்புறம் இவங்க சட்டு புட்டுன்னு வாளுக்கு போயாகணும். ஆனா அவனோட பாடி டைட்டனோட பாடியை விட்டு செப்பரேட் ஆகி வரமாட்டேங்குது. ரிக்கோ தான் ஒரே போடா போட்டு பிரிச்சு விட்டுருவா. அப்பாடா எரனை காப்பாத்தியாச்சுன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா ரெண்டு டைட்டனுங்க கர்ண கொடூரமா வந்து நின்னுட்டு இருக்குதுங்க. அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒருத்தன் மாசா என்ட்ரி கொடுத்து ரெண்டு டைட்டனையுமே போட்டு தள்ளிடுவான். யாரா இவன் கண் இமைக்கும் நேரத்துல காலி பண்ணிட்டான்னு பார்க்கும்போது அவன் பின்னாடி பாத்தீங்கன்னா விங்ஸ் ஆஃப் ஃப்ரீடம்ங்கிற சிம்பிள் இருக்கும். இதெல்லாம் பெரிய பெரிய சோல்ஜர்ஸ் தான் போட்டிருப்பாங்க. அப்படின்னா வந்திருக்கிறது யாருன்னு பார்த்தா கேப்டன் லெவி. அப்படி அந்த பக்கமா பார்த்துட்டு டேர்ன் பண்ணி ஒரு லுக் விடுவான் பாருங்க. அடிபோலி, எவ்வளவு நேரமா இவன் இங்க இருந்திருந்தானா இந்த பஞ்சாயத்தே இருந்திருக்காது, எங்க போனான்னு தெரியல. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க சர்வே காப்ஸ், கேரிசன் இன்ஜினியர்ஸ் மாட்டிட்டு இருந்த எல்லாத்தையுமே அடிச்சு புடிச்சு வந்து காப்பாத்திடுவாங்க. இப்போ வால்ரோஸ் மொத முறையா டைட்டன்ஸை எதிர்த்து அடிச்சு அவங்கள உள்ள வர விடாம தடுத்துட்டாங்க. அந்த உள்ளுக்குள்ள அந்த ட்ரோஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல இன்னும் ஏகப்பட்ட titans இருந்துச்சுங்க. அதுங்க எல்லாத்தையும் காலி பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிருச்சு. கீழே இறங்கி போய் யாரும் அட்டாக் பண்ணல, ஏன்னா உயிர் சேதம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்ல. அதனாலேயே கெனானை வச்சு பொட்டு பொட்டு பொட்டுன்னு போட்டுட்டு இருப்பாங்க. அது கரெக்டா கழுத்து துண்டானாதான் அதுங்க சாவும். அதனால கொஞ்சம் டைம் ஆயிருச்சு. எப்படியா அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் 1-2 titans அவங்க புடிச்சு வச்சுக்கிட்டாங்க. ஒரு 4 மீட்டர் டைட்டனு, ஒரு 7 மீட்டர் டைட்டனு அதுங்களை வச்சு ரிசர்ச் பண்ணி ஈஸியா அதுல கொல்றது எப்படின்னு கண்டுபிடிக்கலாம்ல. அதுக்காக இதுல கவலைக்கிடமான விஷயம் என்னன்னா 207 சோல்ஜர்ஸ் செத்து போயிட்டாங்க. அதுல நிறைய பேர்த்த காணோம் அப்படின்னா என்ன, செத்து போயிட்டாங்கன்னு தானே அர்த்தம். அண்ட் அது மட்டும் இல்லாம 897 பேர் அடிபட்டிருக்காங்க. அப்படி இப்படின்னு பார்த்தாலும் 1000க்கு மேல சோல்ஜர்ஸ் அடி வாங்கியிருக்காங்களே. மறுபடியும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஆனா வரலாற்றிலேயே இப்பதான் டைட்டன்ஸை எதிர்த்து ஒரு வேலையை பண்ணி சக்சஸ் பண்ணியிருக்காங்க. அதை செலிப்ரேட் பண்ற நிலைமையிலையும் இல்ல, நான் மக்கள்லயும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால கொஞ்சம் அடக்கி தான் வாசிச்சாகணும், இல்லைன்னா செத்தவங்க ஃபேமிலியில கஷ்டப்பட மாட்டாங்க. சரி அப்படியே கட் பண்ணா செத்தவங்க பாடிஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஜீனு ஒவ்வொரு பாடியா பார்த்துட்டு வரும்போது அங்க மார்க்கோ செத்து கிடக்கிறத பாப்பான். அவனுக்கு என்ன பயங்கரமான ஷாக்கு, நம்பவே முடியல. இவனை காப்பாத்ததான் அவன் வந்தான். அப்படியே கை நடுங்கிட்டு இருக்கும், ஐயோ நம்மளால இவன் செத்துட்டானான்னு. அந்த டைம் மெடிக் வந்து இவனோட பேர் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. அவன் சொல்ல மாட்டான், ஏன்னா இவன் செத்துட்டான்னு அவனால நம்ப முடியல. அண்ட் அது மட்டும் இல்லாம எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவன் அவன் பார்க்கவே இல்லை. இல்ல இல்ல இது மார்க்கோவா இருக்க வாய்ப்பு இல்ல, அவன் இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போவானா. அந்த மெடிக் கூப்பிட்டு யோ என்னையா பேரை கேட்டா சொல்லாம போறேன், உங்களால முடிஞ்ச ஹெல்ப்ப பண்ணுங்கயான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கேட் அடைச்சு 2 நாள் ஆயிருச்சு, இன்னுமே இவங்க டெட் பாடிஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, இன்னுமே முடியல. பேரு தெரியாதது பெரிய பஞ்சாயத்தா இருக்குது, உங்களோட கஷ்டம் நஷ்டம் எல்லாமே எங்களுக்கு புரியுது, ஆனா அதுக்கான நேரம் இது இல்ல, அவன் பேரை சொல்லுன உடனே ஜீனும் கஷ்டப்பட்டுக்கிட்டே அவனோட முழு டீடைல்ஸை சொல்லுவான். இவன் 104வது ட்ரைனிங் காப்ஸை சேர்ந்தவன், 19th ஸ்குவாடோட லீடர் மார்க்கோ போட். அநியாயமா இப்படி செத்துட்டானேன்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவான். அப்படியே கட் பண்ணா ஷாஷாவை காட்டுறாங்க. அவ பயங்கர ஷாக்ல இருக்கா. எல்லா மூஞ்சில துணியை மூடிதான் இருப்பாங்க, ஏன்னா 2 நாள் ஆயிருச்சுல, சோ பாடிஸ் எல்லாம் கொஞ்சம் கப்படிக்கும், அதனால தான். அண்ட் ஷாஷா ஏன் ஷாக் ஆயிருப்பான்னா ஏகப்பட்ட ஹியூமன்ஸ் வந்து அப்படியே டெட் பாடியா நிறைஞ்சு கிடப்பாங்க. என்ன மேட்டர்னா டைட்டன்ஸுங்களுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம் கிடையாது. அந்த மென்டலுங்க எல்லா ஹியூமன்ஸையும் திங்கும், தின்னுட்டு துப்பிடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சுன்னா யாரோட பாடி உள்ள இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. பட் இருந்தாலும் இதை எப்படியா விட முடியாதே, சோ கிளீன் பண்ற வேலையை ஆரம்பிப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஆனி ஏதோ ஒரு சோல்ஜரை பார்த்து நீ மன்னிச்சிரு அப்படின்ட்டு ரொம்பவுமே ஃபீல் பண்ணுவா. ரேனியர் வந்து பார்த்துட்டு நீ மன்னிப்பு கேட்டா மட்டும் எல்லாமே சரியாயிருமா, ஃப்ரீயா விட்டுட்டு அடுத்த வேலையை பாரு, நம்மளால முடிஞ்சதா பண்ணிட்டோன்ட்டு போவான். அதுக்கப்புறம் கலெக்ட் பண்ண பாடிஸ் எல்லாம் மொத்தமா வச்சு குபு குபு கப கபன்னு எரிய விட்டுருவாங்கன்னு வைங்க. அப்படியே கட் பண்ணா டப்புன்னு எரன் கண்ணை திறந்து பாக்குறான், எங்க இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா அவனை ஸ்கவுட் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த எர்வின் ஸ்மித்தும் லெவியும் இன்ட்ராகேட் பண்ணுவாங்க. அதுவும் கட்டி போட்டு வச்சு.
வேற ஒன்றும் இல்லை, பையன் இப்போ அண்டர் கிரவுண்ட் செல்லுல இருக்கான். அதுவும் மிலிட்ரி போலீஸோட கஸ்டடி இல்ல. இவன் ஆக்சுவலா சர்வே காப்ஸோட ஹெட் அண்ட் கமாண்டர். இப்போ இவங்க இவனை பாக்குறதுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கானுங்க. அப்போ எர்வின் எரன் மாட்டியிருந்தானே ஒரு சாவி, அதான் நம்மால பழைய வீட்டோட பேஸ்மெண்ட் சாவி. அதை காமிச்சு இது உன்னோட தானே, ஒன்னும் கவலைப்படாத, நான் ரிட்டர்ன் பண்ணிடுவேன், இது உன்னோட வீட்டு பேஸ்மெண்ட் சாவி தானே, அங்கதானே டைட்டன்ஸோட சீக்ரெட் எல்லாமே மறைஞ்சிருக்குது, டாக்டர் ஜேகர் அங்கதான் எல்லாத்தையும் மறைச்சு வச்சிருக்காரு, கரெக்டானு கேட்பான். என்ன இவன் கூட இருந்து கேட்ட மாதிரியே சொல்றான்னு ஷாக் ஆகி, ஆமா அப்படியும் சொல்லலாம், என் டேடியும் அப்படித்தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு பையன் அப்படியே பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்ப்பான். பயலுக்கு அப்படியே கொஞ்சம் பதட்டமாகும். லெவி பார்த்துட்டு டேய் பதில சொல்றா பண்ணாடம்மா, அவன் நான் எப்படியாச்சும் சர்வே காப்ஸ்ல ஜாயின் ஆகி எல்லா டைட்டன்ஸையுமே கொல்லணும், கொல்ற வரைக்கும் நான் விடுறதாவே இல்லம்பா. அவன் கண்ணுலயே தெரியுது எந்த அளவுக்கு வெறியா இருக்கான்னு. உடனே லெவிக்கு பிடிச்சு போச்சு. அவன் என்ன சொல்லிட்டான், இவனை நான் பாத்துக்கிறேன், அதுக்காக இவனை நம்புறேன்ட்டு கிடையாது, இவனால அந்த டைட்டன்ஸை கொல்ல முடியும்னு அவனுக்கு நம்பிக்கை இருக்குது. இன்கேஸ் ஏதாச்சும் எசக பொசக்கா எடக்கு முடக்கா அப்படி இப்படின்னு ஏதாச்சும் குண்டக்க மண்டக்க பண்ணான்னா நானே ஸ்பாட்ல அவனை வச்சு வெட்டி பொலி போட்டுருவேன் அப்படின்ட்டு கொஞ்சம் கொடூரமா மிரட்டிட்டு அதுக்கப்புறம் தான் மேட்டர் சொல்லுவான். நம்ம பயல ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ல சேர்த்திட்டானுங்க. இதுக்கப்புறம் எரன் நினைச்ச மாதிரி titans எல்லாத்தையுமே வச்சு பொலி போட்டானான்னு அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். டாடா.